ஈசாக்கு வயோதிபனானான். அவனது கண்கள் பலவீனமாகி அவனால் தெளிவாகப் பார்க்க முடியவில்லை. ஒரு நாள் தன் மூத்த மகன் ஏசாவை அழைத்து, மகனே என்றான். ஏசா, இங்கே இருக்கிறேன் என்றான். ஈசாக்கு அவனை நோக்கி, எனக்கு வயதாகிவிட்டது. விரைவில் நான் செத்துப்போகலாம். எனவே நான் விரும்புகிற அந்த உணவை தயாரித்து வா. அதை நான் உண்ண வேண்டும். மரிப்பதற்கு முன் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றான். எனவே ஏசா வேட்டைக்குப் போனான். ஈசாக்கு ஏசாவிடம் கூறுவதை ரெபெக்காள் கேட்டுக்கொண்டிருந்தாள். இதனை அவள் யாக்கோபிடம் கூறினாள். உன் தந்தை உன் சகோதரனிடம் கூறுவதைக் கேட்டேன். அவர், நான் உண்பதற்கு ஒரு மிருகத்தைக் கொன்று எனக்கு உணவை சமைத்து வா, நான் உண்பேன். பிறகு நான் மரிப்பதற்கு முன் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றார். எனவே மகனே, நான் சொல்வதைக் கவனித்து அதன்படி செய். நீ நமது ஆட்டு மந்தைக்குப் போ, இரண்டு இளம் ஆட்டுக்குட்டிகளைக் கொண்டு வா. உன் தந்தை விரும்புவது போல நான் சமைத்து தருவேன். பிறகு அதனை உன் தந்தைக்குக் கொடு. அவர் உன்னைத்தான் மரிப்பதற்கு முன்னர் ஆசீர்வதிப்பார் என்றாள். ஆனால் அவன் தாயிடம், என் சகோதரனோ உடல் முழுவதும் முடியுள்ளவன், நான் அவ்வாறில்லை. என் தந்தை என்னை தொட்டுப் பார்த்தால் நான் ஏசா இல்லை என்பதை தெரிந்து கொள்வார். பின் அவர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டார், சபித்து விடுவார். நான் ஏமாற்றியதை அறிந்து கொள்வாரே என்றான். அதனால் ரெபெக்காள் அவனிடம், ஏதாவது தவறு ஏற்பட்டால் அதற்கான சாபம் என்மேல் விழட்டும், நீ போய் எனக்காக இரண்டு ஆட்டுக்குட்டிகளைக் கொண்டு வா என்றாள். அதனால் யாக்கோபு வெளியே போய் இரண்டு ஆட்டுக்குட்டிகளைக் கொண்டு வந்தான். அவள் அதனை ஈசாக்கு விரும்பும் வகையில் சிறப்பான முறையில் சமைத்தாள். பின்னர் ரெபெக்காள் ஏசா விரும்பி அணியும் ஆடைகளை தேர்ந்தெடுத்து யாக்கோபுக்கு அணிவித்தாள். ஆட்டுத்தோலை யாக்கோபின் கைகளிலும் கழுத்திலும் கட்டினாள். பிறகு அவள் மகன் யாக்கோபிடம் அவள் செய்த ரொட்டியையும் சுவையான உணவையும் கொடுத்து அனுப்பி வைத்தாள். யாக்கோபு தன் தந்தையிடம் போய், அப்பா என்று அழைத்தான். அவன் தந்தையோ, மகனே, நீ யார் என்று கேட்டான். யாக்கோபு தன் தந்தையிடம், நான் ஏசா, உங்கள் மூத்த மகன். நீங்கள் சொன்னபடி செய்துள்ளேன். இப்போது உட்கார்ந்து நான் வேட்டையாடிக் கொண்டு வந்த இறைச்சியை உண்ணுங்கள். பிறகு என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்றான். ஆனால் ஈசாக்கு தன் மகனிடம், இவ்வளவு வேகமாக நீ எவ்வாறு வேட்டையாடி மிருகத்தைக் கொன்றாய் என்று கேட்டான். இதற்கு யாக்கோபு, உங்கள் தேவனாகிய கர்த்தர் விரைவாக வேட்டையாடி மிருகத்தைக் கொல்ல எனக்கு உதவினார் என்று சொன்னான். பிறகு ஈசாக்கு யாக்கோபிடம், என் அருகிலே வா, உன்னை தொட்டுப் பார்க்க வேண்டும். அப்போதுதான் நீ என் மகன் ஏசாவா இல்லையா என்று தெரிந்து கொள்ள முடியும் என்றான். யாக்கோபு அவனது அருகிலே போனான். ஈசாக்கு அவனைத் தொட்டுப் பார்த்துவிட்டு, உனது சத்தம் யாக்கோபினுடையது போல் உள்ளது, ஆனால் உனது கைகள் ஏசாவின் கைகள் போல் முடி நிறைந்ததாயிருக்கிறது என்றான்.
ஈசாக்கினால் அவனை யாக்கோபு என்று கண்டுகொள்ள முடியவில்லை. எனவே அவனை ஆசீர்வதித்தான். எனினும் ஈசாக்கு, உண்மையில் நீ என்னுடைய மகன் ஏசாதானா என்று கேட்டான். யாக்கோபு, ஆமாம் என்று பதில் சொன்னான். பிறகு ஈசாக்கு, அந்த உணவைக் கொண்டு வா, அதனை உண்டுவிட்டு உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்றான். எனவே யாக்கோபு உணவைக் கொடுத்தான். அவனும் அதை உண்டான். பின் யாக்கோபு கொஞ்சம் திராட்சை ரசத்தைக் கொடுத்தான். அதையும் அவன் குடித்தான். பிறகு ஈசாக்கு அவனிடம், மகனே, அருகில் வந்து என்னை முத்தமிடு என்றான். எனவே யாக்கோபு அருகிலே போய் தந்தையை முத்தமிட்டான். ஈசாக்கு அவனது ஆடையை நுகர்ந்து பார்த்து அவனை ஏசா என்றே நம்பி ஆசீர்வதித்தான். என் மகன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வயலைப் போன்று மணக்கிறான். கர்த்தர் உனக்கு மிகுதியாக மழையைத் தரட்டும். அதனால் நீ பூமியின் செல்வத்தைப் பெறுவாய். எல்லா ஜனங்களும் உனக்குச் சேவை செய்யட்டும். நாடுகள் உனக்கு அடிபணியட்டும். உன் சகோதரர்களையும் நீ ஆள்வாய். உன் தாயின் மகன்கள் உனக்கு அடிபணிந்து கீழ்ப்படிவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள். உன்னை ஆசீர்வதிப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று கூறினான். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து முடித்தான். இவ்வாறு ஈசாக்கை ஏமாற்றி யாக்கோபு ஆசீர்வாதத்தை பெற்றான்.